வணக்கம் நேர்களே. இருபத்தெட்டாம் தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேர்களே, சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். பிறர் விடயங்களில் தலையிடுவதற்கான சூழல் தென்படுகிறது. எதிர்பாராத தடைகள் தாமதங்கள் வந்தாலும் சமாளிப்பீர்கள். தைரியமாக செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். இடபராசி நேர்களே, தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். பெரியோர் உதவியால் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். மிதுன ராசி நேர்களே, தெளிவுடன் செயலாற்றுங்கள். வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அயலவருடன் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுவது நல்லது. தொழில் ரீதியில் அவதானம். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். கடகராசி நேர்களே, மகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாள். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பு தென்படுகிறது. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். சிம்மராசி நேர்களே, தடை தாமதங்களை கண்டு தளராதீர்கள். நெருப்பு சம்பந்தப்பட்ட துறையில் செயலாற்றுவதற்கு அதிக கவனம் தேவை. பொருளாதார பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உண்டு. இறை வழிபாடும் தன்னம்பிக்கையும் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரும். கன்னிராசி நேர்களே, பெரிய மனிதர்களின் உதவியால் பல மாற்றங்கள் ஏற்படும். தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். தடைகள் களைவதற்கான சூழல் தென்படுகிறது. திட்டமிட்டு செயலாற்றுவீர்களானால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். துளாராசி நேர்களே, வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. இளைஞர்களின் ஆசைகள் நிறைவேறும். புதிய நட்பால் மகிழ்ச்சி. குடும்பத்தில் சுப செலவுகள். விருச்சிக ராசி நேர்களே, நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். தனுசு ராசி நேர்களே, செல்வாக்கு உயரும். திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தூரெடுத்த செய்தி மன ஆறுதலை ஏற்படுத்தும். மகர ராசி நேர்களே, தெளிவான முடிவுகள் எடுப்பதற்கான சூழல் உருவாகும். தடைகள் விலகும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். உறவினர்களிடத்தில் உங்களை பற்றி இருந்த தப்பான அபிப்பிராயங்கள் மறைந்து மகிழ்ச்சியான சூழல் தென்படும். கும்பராசி நேர்களே, பணவிடயத்தில் அவதானம் தேவை. தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. புகழ் செல்வாக்கு உயரும். அயலவருடன் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். மனதிடம் தேவை. மீனராசி நேர்களே, முயற்சி வெற்றி தரும். தடைகள் விலகும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். மனதிலே ஒரு குதூகலத்தை உணர்வீர்கள். திட்டமிட்டு செயலாற்றுவீர்களானால் வெற்றி உங்கள் பக்கம்.